கருநாக பாம்பு உங்க முன்னாடி நல்லா படம் எடுத்து ஆடிக்கிட்டு நிக்குதுன்னு வைங்க. அதே நேரத்தில் பக்கத்தில் ஒருத்தன் கஞ்சா போதையில் கையில் கத்தியோட நின்று ஆடிக்கிட்டு இருக்கான்னு வைங்க. இந்த ரெண்டுல எது ரொம்ப ஆபத்தானதுன்னா கஞ்சா அடித்தவன் தான். கருநாக பாம்பை கூட கையெடுத்து கும்பிட்டா போயிடும். ஆனால் அந்த கஞ்சா அடித்தவன் இருக்கான் பார்த்தீங்களா, அவங்க பண்ண வேலை என்ன தெரியுமா? இப்போ 5 பேர் சேர்ந்து, ஏண்டா நாட்டில் பேசுறதுக்கு நல்ல செய்தியே இல்லையாடா, எப்ப பாரு இலவு செய்தியாவே சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியது, வெட்டுனான் குத்துனான் கத்துனான்ட்டு. நாட்டில் உண்மையில நல்ல செய்தியெல்லாம் நிறைய இருக்கு சார், இல்லாமல்லாம் கிடையாது. அதாவது மோட்டிவேட் பண்ணுறதுக்கு, முன்னேற்றுறதுக்கு, தைரியம் கொடுக்கறதுக்கு, தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்கு, இன்ஸ்பயர் பண்ணுறதுக்கு, பிரச்சனை எல்லாத்தையும் எடுத்து போட்டு வாழ்க்கையோட அடுத்த கட்டத்தை நகர்ந்து கொண்டு போகிற அளவுக்கு ஸ்டோரி ஏகப்பட்டது நம்மக்கிட்ட இருக்குது. எங்கே எங்கே சொல்ல வர்றாங்க. அதாவது வாழ்க்கையில முன்னேறது எப்படின்னு சொல்றதா, இல்லை உயிரோட இருக்கிறது உசுரை காப்பாத்துறது எப்படின்னு சொல்றதா? செவனேன்னு போயிருந்தேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷன் திருவள்ளூர் பக்கத்துல நினைக்கிறேன், பட்டப்பகலில் கஞ்சாவை போட்டு சில பேர் இந்த கையில் கிடச்சதெல்லாம் எடுத்துக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறவங்களை போட்டு அடி அடின்னு அடிச்சாங்க இல்லை, அது ஒரு சம்பவம். அவங்களாவது வெறும் கட்டையை எடுத்துக்கிட்டு பார்த்து அடிச்சாங்க, சும்மா ஜாலிக்கு விளையாண்டாங்கன்னு வைங்களேன். இப்போ அம்பத்தூர் தொழிற்பேட்டை இருக்கு தெரியுமா, ஓட்டி ஓட்டியில் தொழிற்பேட்டை எஸ்டேட்டாக ஓட்டி தான் நினைக்கிறேன், ஏதோ ஒன்று எஸ்டேட்டாக ஓட்டியான்னு தெரியல, ரெண்டு இடத்துல ஏதோ ஒரு இடம். அதில் நைட்டு 10 மணிக்கு ஒரு கும்பல் வந்திருக்கு பைக்கில், நல்லா வந்திருக்காங்க, ஃபுல் போதை, கஞ்சா போதையில் வந்து பேசிக்கிட்டு தான் இருந்திருக்காங்கன்னு வைங்களேன். பேசிக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ளேருந்து எங்கேருந்து வச்சுருந்தாங்கன்னு தெரியல, இந்த பர்ஸில் இருந்து பணம் எடுக்கிற மாதிரி ஆள் ஆளுக்கு அருவாள் எடுத்துட்டாங்க கையில். ரோட்டில் சும்மா பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருந்தாங்களே வரட்டி வரட்டி வெட்டியிருக்காங்க. என்ன பார்த்தேன், அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்று, அது ஒரு பஸ் ஸ்டாண்டு, அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்னவங்க பஸ் ஸ்டாண்ட் வழியாக கிராஸ் பண்ணவங்க அத்தனை பேர் அலறி அடிச்சுட்டு ஓடி இருக்காங்க. வெட்டினவன் எவனும் எவனும் பொழைக்கணும் போடணும்னே வெட்டியிருக்காங்க. அதில் பாவம் ஒரு 5 பேர், அதில் இந்த நார்த் இந்தியன் பசங்க வேற மாட்டிக்கிட்டானுங்க அங்கே இருக்கிறவங்க. அதில் ஒரு 20 வயசு பையன் நடு மண்டையில பொழந்து 22 தையல் அந்த பையனுக்கு, 22 தையல். அதில் ஒரு டிரைவர் மைதீன்னு சொல்லிட்டு ஒரு டிரைவர் ஒருத்தர், அந்த டிரைவருக்கு 17 தையலா. அந்த 20 வயசு பையன் சொன்ன பார்த்தீங்களா ஒரு பையன், அந்த பையனுக்கு இந்த இடது கையில் கட்டை விரலை தவிர மோதிர விரல் இருக்கு இல்லையா, அதை முடிச்சுட்டாங்க, எடுத்துட்டாங்க, துண்டா போயிடுச்சு. கட்டை விரலை தவிர பேலன்ஸ் இருக்கிற அந்த 3 விரல் தொங்கிக்கிட்டு இருக்குதா.
ஆஸ்பத்திரியில் சிகிச்சையை வாங்கிட்டு இருக்காங்க. அந்த நார்த் இந்தியன் பசங்க ஆளாள் குறைஞ்சபட்சம் 7 தையல்னாலும் ஒருத்தனுக்கு 7, 13, 15, 17, 22 தையல் 5 பேருக்கும். பைக்கில் வந்துட்டு சும்மா நின்றுட்டு இருந்தவங்க சும்மா ஐயா இவங்க கஞ்சா விற்கிறாங்க, கஞ்சா அடிக்கிறாங்க, அதை பற்றிலாம் யாருக்கும் எந்த கவலையும் இல்லை. அடிச்சுக்கிட்டு ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு சாவட்டும், குத்திக்கிட்டு சாவட்டும், யாருக்கு என்ன பிரச்சனை? யாரும் இங்கே உட்காந்து அழுக போகிறது இல்லை. ஆனால் அவங்க அடிச்சு விட்டு அவங்க போதைக்கு ஊறுகாய எவ்வளோ பேர் வாழ்க்கையை கெடுத்து. இப்போ அந்த பையங்களுக்கு மருத்துவ செலவு யார்? அவனுக்கு விரல் போச்சு, இவன் விரல்லேருந்து எடுத்து வைக்க முடியுமா என்ன? இல்லை அந்த 5 பேருக்கு விரலை வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்க. ஆள் ஆளுக்கு எந்தெந்த இடத்துல என்னென்ன தையல் 5 பேருக்கு அதே இடத்துல அத்தனை தையலையும் போட்டு விடுங்க, ஒன்றா கிழிச்சு பண்ணி விடுங்கன்ற. அப்புறம் இந்த போலீஸு கொண்டாந்து பிடிக்கிறது, கஞ்சா விற்கிறவனை போலீஸ் பிடிக்கலாம், ஆனால் கஞ்சா அடிக்கிறவனை போலீஸ் பிடிக்க முடியாது. ஏன் கஞ்சா விற்கிறவனை பிடிக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. எவனுக்கு தெரியாமல் இங்கே ஊருக்குள்ளே பிஸ்னஸ் எதுவுமே நடக்காது சார். இல்லீகலாக நடக்கிற எல்லா பிஸ்னஸும் ரொம்ப லீகலாக இருக்குது. தடுக்க வேண்டிய அத்தனை வரையும் தெரிஞ்சுதான் அது உள்ளே தாண்டி வருது, தெரியாமலாம் வரவே வராது. ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, இங்கே இந்த கஞ்சா அடிக்கிறாங்கல்ல, அவங்க வீட்டில் இருக்கிறீங்கல்ல, அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ தம்பியோ ஒய்ஃபோ யாரோ ஒருத்தர், தயவு செய்து எவனாச்சும் ஒருத்தன் அடிச்சுட்டு உள்ளே போய் தகராறு பண்ணுறான், ஏரியாவில் பண்ணுறான், வீட்டுக்குள்ளே பண்ணுறான், எங்கேருந்தோ பண்ணுறான், அவனை தேடி ஏதாச்சும் ஒரு சம்பவம் வருதுன்னா போய் உடனடியாக போலீஸ் ஸ்டேஷனில் அவனை நீங்கள் பிடிச்சி கொடுத்துருங்க. உங்கள் புள்ள நாசமாக போகிறது உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் பிள்ளையால் செவனு நல்லா வர வேண்டியவங்க உண்மையில குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய குடும்பம் நடுத்தருவில் இன்னைக்கு அந்த டிரைவரு போயிட்டு தையலை போட்டு படுத்து கிடக்குறான். 1.5-2 மாதம் ஆகும் அவன் குணமாகறதுக்கு. ஒருவேளை போயிருந்தானா மொத்தமாக முடிஞ்சுச்சு, அந்த குடும்பம் என்ன ஒன்றுன்னு அடுத்து தெரியாது. அந்த டிரைவர் ஒருவேளை இப்போ ஒரு மாதம் இருக்க ஆஸ்பத்திரி செலவு கூட அரசாங்கம் பார்க்குதான்ன்றது தெரியல. ஒரு வேளை பார்க்குறதாவே வச்சுக்குவோம். பேலன்ஸ் இருக்க செலவு, சோத்துக்கு செலவு, அந்த ஒரு மாதம் அவனுக்கு குடும்பம் நடத்துகிற செலவு, அதுக்கப்புறம் அவன் போகிறது, அவன் வெளியில் போக முடியுமா? நைட் டியூட்டி இனிமேல் பார்க்க முடியுமா? அவன் வெளியில் எந்திரிச்சு எங்கேயாவது போவானா? எவ்வளவு நாளைக்கு இதை நீங்கள் இப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்க போறீங்கன்னா புரிய மாட்டேங்குது. கவர்மெண்ட் பண்ணலனாலும் கண்டிப்பாக தயவு செய்து அந்த வீட்டில் உள்ளவங்க இனிமே இதை எங்க கூட்டி வச்சு சோறு போடாதீங்க, வீட்டுக்குள்ள இடம் கொடுக்காதீங்க. அந்த நாயை அடித்து துரத்தி விடுங்க. அந்த நாய் இருக்கிறதுனால உங்களுக்கு வேணா உங்களுக்கு மட்டும் இம்சையாக இருந்தால் அந்த இம்சையை நீங்கள் மட்டும் அனுபவிச்சீங்கன்னா பரவாயில்ல. ஆனால் அந்த நாயை நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு எல்லா வசதியும் பண்ணி கொடுக்கறதுனால வெளியில் இருக்கிறவங்க வீட்டில் நல்லா ஓரளவு கஷ்டப்பட்டு வாழ்கிறான் தெரியுமா? சும்மா வாழ்கிறேன், அவன் ஒன்றும் நல்ல சுகமாலாம் வாழலை, சும்மா வாழ்கிறேன். அவங்க வாழ்க்கையில் நாசமாக போகுது. அடித்தவனால் அடிக்காதவன் பயந்து பயந்து போக வேண்டியதாக இருக்குது.
ஒன்று, அவனுக்கு நிகராக நம்ம போதையை போட்டு நிற்கணும். இல்லையா அவனை போதையை போட்டுவிட்டு வீட்டை விட்டு வெளியில் வராதபடி இருக்கணும். வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சு நல்லா எவ்வளோ வேணுமோ வாங்கி கொடுத்து உள்ளே ஊதி அப்படியே போக சொல்லுங்க. அதை பற்றி எதுவும் தப்பு இல்லை. அப்புறம் இந்த போலீஸ்காரங்க ஏரியாவில் எங்கெங்கே விற்கிறாங்கன்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும். தெரியாமலாம் கிடையவே கிடையாது. வேணுன்ற நேரம் மட்டும் கேஸை போடணுன்ற டைமில் மட்டும் பிடிச்சிட்டு போய் கணக்கு காட்டிட்டு மறுபடியும் அவனை வெளியில் விடுறதுல வேலையே கிடையாது. இது அத்தனைக்கு இன்னைக்கு என்ன, யார் என்ன பண்ணுவீங்க? எவ்வளோ பொறுப்பேற்றுப்பியா அந்த 5 பசங்களுக்கும்? நார்த் இந்தியக்காரன் ஒருத்தன் வந்து அடிக்கிறான் விரட்டுறாங்கன்றப்ப நமக்கு எவ்வளோ கோவம் வருது. அவங்க இங்கே உட்காந்துருக்கப்ப எவன் பண்ணாலும் தப்பு தப்பு தானே. இவங்களை கண்டுக்காம இப்படியே வந்து என்னை வெளியில் விட்டுட்டு ஏதாவது அவார்டு இவார்டு சிலைகளை ஏதாவது வைக்க போறீங்களா என்ன? இல்லை இவங்களை வச்சு வாழ்க்கை பாடம் எதுவும் நடத்த போறீங்களா? கரும கரப்பாம்பூச்சியை விட ஒரு கரப்பாம்பூச்சி உசுறு இந்த கஞ்சா அடித்த உசுரை விட மேலும். அதை விட்டுடலாம், இவனை முதல்ல பிடிங்க. தயவு செய்து பண்ணுங்க.